ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Jasvika Media. And இன்னைக்கு என்ன வீடியோ வந்து பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் ரெண்டு பேத்துக்கும் யூஸ்ஃபுல்லான வீடியோ. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து நம்ம சேனல்ல வந்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ வந்து போட போறோம். என்ன வீடியோ அப்படின்னா, பழைய மாதிரி வந்து skin whitening வீடியோ. ஏன் இந்த வீடியோ வச்சுட்டு போறேன்னு சொல்லிடுறேன். ஒரு சிஸ்டர் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, ரெகுலரா வந்து இன்ஸ்டா மெசேஜ் பண்ணிட்டே இருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா இப்போ வெயில் வந்துருச்சு, நான் வந்து காலேஜ் போயிட்டு இருக்கேன், ரொம்ப டேன் ஆயிருக்கு ஃபேஸ், எனக்கு இப்போ மேரேஜ் ஆக போகுது. ஸோ நான் ரெகுலராக காலேஜ் போயிட்டு இருக்கனால ஈவினிங் காலேஜ் தான் உங்களுக்கு. ஸோ அப்போ தான் யோசிச்சேன், நமக்கும் ஈவினிங் காலேஜ் தானே இருந்துச்சு அப்படின்னு யோசிச்சேன். எனக்குமே ஈவினிங் காலேஜ் தான். ஸோ அப்படி போகும்போது அவங்க சொன்னாங்க, ரொம்ப வந்து டேன் ஆயிருக்கு, இப்போ எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 மந்த்ல எனக்கு வந்து மேரேஜ். ஸோ என்னோட ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கணும், அதுக்கு ஏதாவது ரெமெடி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அண்ட் இந்த ரெமெடி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷலாக நான் அவங்களுக்காக டெடிகேட் பண்ணுறேன். அண்ட் அவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும், ஏன் அப்படின்னா அவங்க ஹஸ்பண்டுக்குமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ அந்த ரெமெடி வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ப்ரிப்பேர் பண்ணுறதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோவில் வாங்க.
ஸோ இந்த பேக் செய்கிறதுக்கு அடுப்பில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கும் போது நீங்கள் வந்து ஒரு தக்காளி போட்டு நல்லா வந்து வேக வைங்க. ரொம்ப வேக வைக்கக்கூடாது, அந்த ஸ்கின் ரிமூவ் ஆகிற அளவுக்கு லைட்டாக வெந்தால் போதும். ஸோ ஸ்கின் ரிமூவ் ஆனதுக்கப்புறம் அதை நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கேட்கலாம், வெறும் தக்காளி ஜூஸ் ஆட் பண்ணலாம்ல அப்படின்ட்டு. பட் வந்து இந்த மாதிரி பண்ணால் இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். தக்காளியோட ஜூஸ் உங்கள் ஸ்கின்ல நல்லா அப்சர்வ் ஆகும்போது. ஸோ நல்லா நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க, விதையெல்லாம் இல்லாமல். ஸோ இப்படி பண்ணும்போது ரியல் ஃபேஸ் பேக் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். ஸோ அங்கங்கே உங்களுக்கு திப்பி திப்பியாக இருக்காது. இது கூட பார்த்திங்க அப்படின்னா டேன் ரிமூவ் பண்ணுறதுக்கு நான் வந்து அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கிறேன். அண்ட் கொஞ்சமாக பார்த்திங்க அப்படின்னா தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் ஸ்கின் டைப், எல்லாரோட ஸ்கின் டைப்பும் தயிர் வந்து ஓகேவாக தான் இருக்கும். ஸோ பால் மட்டும் தான் ரொம்ப வந்து ஆயிலியாக இருக்கும். இது கூட முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா கடலை மாவு. கடலை மாவு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. என்ன காஃபி தூள், ப்ரூவோ சன்ரைஸோ இன்ஸ்டன்ட் காஃபி என்ன இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா தக்காளி ஜூஸ், அப்படி இல்லாட்டி தயிர் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ஃபேஸ் பேக் கன்சிஸ்டன்சி வரும். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரும்போது நீங்கள் வந்து இது வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ எப்படி அப்ளை பண்ணணும், எப்பெல்லாம் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வாங்க வீட்டில் போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
ஸோ இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் டக்குன்னு நீங்கள் வந்து பார்த்து வந்துருப்பீங்க. ஆக்சுவலாக ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதை நீங்கள் வந்து ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணால் ஈவனாக இருக்கும். பட் வந்து ஃபேஸில் நார்மலாக அப்ளை பண்ணால் ஓகே சூப்பராக தான் இருக்கும். அண்ட் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணாமல் அப்படியே ட்ரை ஆக்க விட்டு அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதை வந்து நீங்கள் வந்து ஒன் டேக்கு ஒன் டைம் தான் யூஸ் பண்ணணும் அப்படி கிடையாது. இது லைக் ஃபேஸ் வாஷ் மாதிரி ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 வாட்டிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காலைல ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருங்க. வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த டே ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து நல்லா இருக்காது. ஏன்னா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தாலும் நெக்ஸ்ட் டே வந்து அந்த அளவுக்கு இது வந்து எஃபெக்டிவாக இருக்காது. ஸோ நான் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். அண்ட் ஆக்சுவலாக வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு இந்த ரெமெடி வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்ட்டு. நானும் சொல்லியிருந்தேன், நான் பழைய வீடியோ நிறையா போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க அப்படின்ட்டு. அக்கா அக்கா புதுசாக ஷேர் பண்ணுங்க, எனக்கு ஹஸ்பண்டுக்கும் சேர்த்த மாதிரி பண்ணுங்க, அண்ட் ஒரே ரெமெடி எங்கள் ரெண்டு பேர்த்தையும் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி அப்படின்னாங்க. ஸோ கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சிஸ்டர், உங்களுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நல்லா மசாஜ் கொடுத்துட்டு அப்புறம் அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. அண்ட் நெக்குக்கும் சேர்த்து அப்ளை பண்ணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃபேஸ் மட்டும் அப்ளை பண்ணாமல் நெக்குக்கும் சேர்த்து அப்ளை பண்ணுங்க. ஸோ நானுமே என்னோட ஸ்கின்னை கேர் பண்ணி ரொம்ப நாளாச்சு. ஆக்சுவலாக வந்து உங்களோட ஸ்கின் வந்து ஒயிட் ஆகுறதை விட நல்லா வந்து ஈவன் ஸ்கின் டோனாக இருந்தால் நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். நல்லா ட்ரை ஆக விட்டு வாஷ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு லேயர் மாதிரி போட்டு நல்லா ட்ரை ஆக விட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இந்த ஃபேஸ் பேக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாக அண்ட் முக்கியமான விஷயம் இன்ஸ்டன்ட் பிரைட்டனிங் வந்து தரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். Until then, take care, bye.